கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சஷ்டி சுவாதி நட்சத்திர நாளை முன்னிட்டு தினசரி ஒருவேளை அன்னதான திட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சஷ்டி சுவாதி நட்சத்திர நாளை முன்னிட்டு தினசரி ஒருவேளை அன்னதான திட்டம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் மாதம் எட்டாம் தேதி அன்று திருமுருக கிருபானந்த வாரியார் சேவா அறக்கட்டளையின் சார்பில் அன்னதானம் நடைபெற்றது. என் ராமசாமி, ஆர் சரிமலா ஆகியோர்கள் பதினோராம் ஆண்டு திருமண நாள் விழாவை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட செங்குந்தர் மகாஜன சங்க மருத்துவ அணி தலைவர் கனியாமூர் ஏற்பாட்டில் இந்த திட்டத்தை திருமுருக கிருபானந்த வாரியார் சேவா அறக்கட்டளையின் தலைவர் எஸ் பாண்டியன் அவர்கள் இனிப்புடன் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் மற்றும் ஆன்மீக நண்பர்கள் இதில் கலந்து கொண்டனர்.